Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையா இருந்து. கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுது, வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கு? உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையா இருந்து. கர்த்தரில் நம்பிக்கையா இருக்கணும். நம்ம சொந்த புத்தியை சுய புத்தியை சாராமல் சாயாமல் கர்த்தரை முழுமையாக நம்பு. உன் சுய உன் சொந்த அறிவை சார்ந்திருக்காதே, உன் சொந்த அறிவை சார்ந்திருக்காதே. முழும முழுமையா யாரை சார்ந்திருக்கணும்? முழுமையா கர்த்தரை சார்ந்து, அவரை சார்ந்து, அவர் மேல் நம்பிக்கையா இருந்து. ஒரு மொழிபெயர்ப்பு இப்படியே சொல்லப்பட்டிருக்கு, தேவனை முழு இருதயத்தோடு நம்பு, உன்னுடைய சொந்த புத்தியை நம்பாதே. தேவனை முழு இருதயத்தோடு நம்பு, உன் சொந்த புத்தியை நம்பாதே. முக்கியமான தீர்மானங்களை நாமே சொந்தமாக எடுக்காமல் வழி நடத்துதலுக்காக தேவனை நம்பி இருக்க வேண்டும். முக்கியமான தீர்மானங்களை நாமே சொந்தமாக எடுக்காமல் வழி நடத்தலுக்காக தேவனை நம்பி இருக்க வேண்டும் என்று மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. சில நேரம் யார் என்ன சொன்னாலும் சிலர் நம்பாதவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ, அவங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதை தான் அவங்க செய்வாங்க. அவங்க சொன்ன காரியங்கள், இவங்க சொன்ன காரியங்கள் எதையுமே அவங்க ஒரு நிமிஷம் கூட அவங்க யோசிச்சு பார்க்க மாட்டாங்க. எனக்கு இது நான் யோசிச்சது, நான் முடிவெடுத்தது எனக்கு நல்லதுன்னு தெரியுது. சிலர் எத்தனையோ லட்சங்களை இழந்திருக்கலாம், சொந்த தொழிலை இழந்திருக்கலாம், அவசரத்தில் எடுத்த முடிவு கைக்கூடி வராமல் போயிருக்கலாம். அன்பு தேவஜனம், இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். கர்த்தர் முழு நம்பிக்கையோடு முழு இருதயத்தோடு கர்த்தர் நம்பிக்கையா இருக்கணும். முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையா இருந்து சுய புத்தியை சாராமல் சொந்த அறிவை சார்ந்திருக்காதே. கர்த்தருடைய வசனம் சொல்லுது, சொந்த அறிவை சார்ந்திருக்காதே. யாரை சார்ந்திருக்கணும், யாரை நம்பி இருக்கணும்? நம்ம கர்த்தரை சார்ந்து கர்த்தரை நம்பி முழு இருதயத்தோடு கர்த்தரை நம்பி முக்கியமான தீர்மானங்களை நம்ம எடுக்காம, ஆண்டவரே உம்முடைய வழி நடத்துதலுக்காய் நான் காத்திருக்கிறேன், உம்முடைய வழி நடத்தலுக்காய் நான் உங்களை நம்பி இருக்கிறேன். ஆண்டவரே என் வாழ்க்கையில ஒரு வழி நடத்துதலை கொடுங்கப்பா. நான் செய்கிற தொழிலை எனக்கு ஒரு வ வழி நடத்தலை உண்டாக எனக்கு உதவி செய்யுங்கப்பா. நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்ப்பா, எனக்கு ஒரு வழி நடத்துதலை கொடுங்கப்பா. நாங்கள் எதை செய்தாலும் ஆண்டவரே ஆண்டவரே அந்த காரியங்கள் வாய்க்காம போகுதுப்பா, நீங்க எனக்கு ஒரு வழி காட்டுங்க. கர்த்தர் காட்டுகிற வழி வழியில நம்ம நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். கர்த்தர் காட்டுகிற வழியில நம்ம நடக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இந்த வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தர் மூன்று காரியங்களை மூன்று நான்கு மன்னிக்கவும் நான்கு காரியங்களை நினைப்பூட்டின. என்ன காரியம்? முழு இருதயத்தோடு நம்ம கர்த்தரை நம்பணும். அன்பு தேவஜனமே, முழு இருதயத்தோடு நம்ம கர்த்தரை நம்பணும். ரெண்டாவது, சொந்த புத்தியை நம்ம நம்பக்கூடாது. சில நேரம் கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நம்ம மாம்சம் ஒன்று சொல்லும், மாம்சம் ஒன்று சொல்லும். சில நேரம் நம்ம குழப்பத்துல தவறான முடிவு எடுத்துறாதபடிக்கு நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தவறான முடிவு எடுத்துறாதபடிக்கு, லட்சங்களை இழந்துராதபடிக்கு, தொழிலை இழந்துராதபடிக்கு, முக்கியமான பொறுப்புகளை இழந்துராதபடிக்கு, வேலையை நம்ம இழந்துராதபடிக்கு கவனமா இருக்க வேண்டும். மூன்றாவது, நம்முடைய ஞானத்தை காட்டிலும் கர்த்தருடைய ஞானம் ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. அன்பு தேவஜனமே, உங்களை என்னையும் படைத்த சிருஷ்டி கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவருடைய ஞானம் மிகவும் உயர்ந்தது. அவருடைய ஞானம் உயர்ந்தது, மிகவும் உயர்ந்தது. உங்களை என்னையும் ஞானமாய் கர்த்தர் உண்டாக்கியிருப்பாரானால் அவருடைய நம்முடைய ஞானத்தை காட்டில் தேவனுடைய ஞானம் ரொம்ப உயர்ந்தது. கர்த்தர் காட்டுகிற வழியில் நாம் நடக்கும்போது தான் நம்மளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அன்பு தேவஜனமே, நான்காவது, உன் வாழ்விலும் வழியிலும் இருக்கும் தடைகள் எல்லாம் அவர் நீக்கி போடுவார். கர்த்தரை நம்பி நம்ம சொந்த புத்தியை நம்பாம அவருடைய ஞானத்துக்காய் காத்திருந்த, அவருடைய ஆலோசனைக்காய், அவருடைய வழிநடத்தலுக்காய் காட்டியிருக்கிற நம்ம காத்திருக்கிற வழி நடத்தலுக்காய் வழிகாட்டுதலுக்காய் காத்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில வாழ்வை காட்டிலும் நம்மளுடைய வாழ்வை காட்டிலும் நம்மளுடைய வாழ்விலும் வழியிலும் இருக்கும் தடைகளை அவர் நீக்கி போடுகிறார். நீ இது சங்கீதங்களின் புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று ஒன்றிலிருந்து ஒன்றாம் அதிகாரத்துல ஒன்றிலிருந்து மூணு வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் இல்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தை தியானமாயிருக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருக்கிறான். கர்த்தரையும் அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் நன்மைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தேவஜனமே, எப்படியாப்பட்ட சூழ்நிலை நீங்க கர்த்தரை நீங்க முழுமையா தேடுங்க. முதலாவது கர்த்தரை நீங்க முழுமையாய் முழு இருதயத்தோடு தேடுங்க, அவரை நம்புங்க. ஆண்டவரே, என் ஞானத்தை காட்டிலும் தேவ ஞானம் என் வாழ்க்கையை வழி நடத்திட்டாண்டவரே அப்படின்னு கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நம்மளுடைய வாழ்வை காட்டிலும் நம்மளுடைய வழியும் வாழ்வும் இருக்கிற தடைகளை, நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற தடைகளை, வழியில இருக்கிற தடைகளை அவர் நீக்குவார் என்பதை நம்ம நிச்சயம் நம்பணும். அன்பு தேவஜனமே, உன் சுய புத்தியை சாயாமல், சுய உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையா இருங்க. கர்த்தரில் நம்பிக்கையா இருக்கிற மனுஷனை பாக்கியவான். இதே அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, உன் நம்பிக்கை கர்த்தர் உன் நம்பிக்கையா இருந்து உன் கால் சிக்கி கொள்ளாதபடி காக்கிற கர்த்தரை நீ நம்புவாயானால், முழுமையா நம்புவாய்வானால் நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமா இருக்கும். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு ஒருவேளை இந்த சத்தியத்தை கேட்கும் போது அவர்களோட சொல் பேச்சு கேட்டேன், இவர்களோட சொல் பேச்சு கேட்டேன்னு அநேக நேரம் ஒரு தோல்வி மதில் இருக்கலாம்.
ஒரு விரக்தியின் மத்தியில் இருக்கலாம். எந்த முயற்சியும் எடுக்கிற முயற்சியெல்லாம் தோல்வி உற்ற நிலைமையில இருக்கலாம். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். முழு இருதயத்தோடு கர்த்தரை தேடுங்க, அவர் மேல் நம்பிக்கையா இருங்க. அவர் சர்வ ஞானியா இருக்கிறார். உங்களை ஞானமாய் வழி நடத்துவார். அவர் உங்க வாழ்வில் இருக்கிற, உங்க வாழ்விலையும் உங்க வாழ்க்கையிலையும் இருக்கிற, உங்க வழிகளையும் உங்க வாழ்வில் இருக்கிற தடைகளை அவர் நீக்குவார். உங்க வாழ்வை அவர் கர்த்தரை ஒப்பு கொடுத்து அவர் மேல் நம்பிக்கை இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாள் தடைகளை நீக்குகிற தலக்கத்த தம்முடைய ஜனங்கள் மேல் மனதுருக்கமா இருக்கிறபடியால் உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ராஜாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. எங்கள் சுய புத்தியை நாங்கள் சாயாமல் அப்பா உண்மையில் நம்பிக்கை இருக்கிறப்பா. கர்த்தரை முழுமை நம்புகிறோம் அப்பா. என் சொந்த அறிவை நான் சார்ந்து இல்லாதபடிக்கு அப்பா உம்மை துதிக்கிற சொந்த அறிவாற்றில சார்ந்து இல்லாதபடிக்கு முழு இருதயத்தோடு அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. உம்முடைய கிருபையின் பொற்கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த நாள் பேசின ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. இன்றைக்கு எத்தனை ஆலோசனைக்காரர்களுடைய வார்த்தை நாங்கள் கேட்டுக்கிறோம் ஆண்டவரே. தேவனுடைய ஆலோசனை, தேவனுடைய ஞானம், தேவனுடைய வழி நடத்துதல் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில இடைப்படட்டும்பா, வெளிப்படட்டும்பா. கரங்களை ஒப்பு கொடுக்கிற எங்கள் நம்பிக்கை உலகத்தையும் உலக மனுஷனையும் சார்ந்திராதபடிக்கு கர்த்தரையும் கர்த்தருடைய வார்த்தையும் ஆண்டவரே நம்பி நாங்கள் சார்ந்து ஆண்டவரே எடுக்கிற முயற்சிகளை எடுக்கிற நட ஆண்டவரே எடுக்கிற எல்லா காரியங்களும் ஜெயத்த பிள்ளைகளுக்கு நீர் கட்டளையிடுவீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நீங்க எடுக்கிற முயற்சிகளை தேவகரம் உங்க வாழ்க்கையில கிரியை செய்கிற அன்பு தேவஜனமே கிரியை செய்கிறத நீங்க கா பார்ப்பீங்க. கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை சார்ந்திருங்க, முழுமையோட கர்த்தரை தேடுங்க. உன் வழிகளில் உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகளை அவர் நீக்கி அற்புதமாய் ஆச்சரியமா நடத்துவாராக. God bless you. Have a blessed day.